கீழ்காணும் சார்புகளுக்கு ஓரியல்பு இடைவெளிகளை கணக்கிட்டு அதிலிருந்து இடஞ்சார்ந்த அறுதி மதிப்புகளை காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to x by x minus 5. First நான் அந்த ப்ரொசீஜர் என்னங்கிற சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து f dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f dash of x is equal to 0 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அந்த சமன்பாடை வந்து தீர்க்கணும். அந்த சமன்பாடுகளுடைய தீர்வுகள் தான் வந்து நமக்கு தேவையான நிலையெண்கள். ஒருவேளை நிலையெண்கள் இல்லை அப்படின்னா இந்த சார்பு வந்து எங்கெல்லாம் வந்து நம்மளோட டிஃபைன் பண்ண முடியாது, அதாவது வரையறுக்க முடியாதோ அந்த புள்ளிகளை எடுத்துக்கணும். ஓகே, ஸோ இந்த எல்லா புள்ளியும் எடுத்துக்கிட்டு நாம வந்து மெய்யெண் கோட்டை வந்து என்னது நம்ம பல இடைவெளிகளாக பிரிக்கணும். ஓகே, ஸோ ஒவ்வொரு இடைவெளியிலையும் ஒரு சோதனை புள்ளி எடுத்து அந்த புள்ளியினுடைய f dash of x மதிப்பு கண்டுபிடிச்சு அதனுடைய குறியை வந்து நோட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா f dash of எக்ஸ்னுடைய குறி ஒரு இடைவெளியில் குறையாகவும் அதன் அடுத்த இடைவெளியில் மிகவும் இருந்தால் அந்த நடுப்புள்ளி இடஞ்சார்ந்த சிறுமம். Okay, so f dash of எக்ஸ்னுடைய குறி வந்து ஒரு இடைவெளியில் மிகையாகவும் அதன் அடுத்த இடைவெளியில் குறையாகவும் இருந்துச்சுன்னா அந்த நடுப்புள்ளி தான் வந்து இடஞ்சார்ந்த பெருமம். ஓகே, அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட இடைவெளியில் எஃப் டேஷ் ஆஃப் குறி வந்து மிகையெனில் அந்த இடைவெளியிலிருந்து நம்மளுடைய சார்பு வந்து திட்டமாக ஏறும் சார்பு. ஓகே, ஸோ அந்த இடைவெளியில வந்து நம்மளுடைய எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னுடைய குறி வந்து குறை எனில் அந்த இடைவெளியில் சார்பு வந்து திட்டமாக இறங்கும். ஸோ என்னெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும், அதுல இருந்து என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னது ப்ராப்ளத்தில் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். F of x is equal to x by x minus 5. இப்போ நம்ம வந்து என்னது எஃப் டெரிவேட்டிவ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது இங்கே பின்னமாக இருக்குது, அதனால வகுத்தல் விதி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து என்னது x minus 5 the whole square. Okay, அதுக்கப்புறம் என்னது இந்த எக்ஸ் மைனஸ் 5 வச்சுக்கிட்டு நாம வந்து என்னது எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணோம் 1 மைனஸ், அதுக்கப்புறம் எக்ஸை வச்சுக்கிட்டு எக்ஸ் மைனஸ் 5 டிஃபரன்ஷியேட் பண்ணோம். எக்ஸ் மைனஸ் 5 டிஃபரன்ஷியேட் பண்ணோம் நமக்கு என்ன கிடைக்கும், 1 தான் கிடைக்கும். So this is equal to இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். இங்கே x minus 5 minus x divided by x minus 5 the whole square. Okay, so this is equal to x x minus x cancel ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும், minus 5 divided by x minus 5 the whole square அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதான் வந்து நம்மளுடைய f dash of x. Okay, so நமக்கு இங்கே எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து எப்போ வந்து 0 ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்கே நம்ம பார்க்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து எப்பயுமே 0 ஆகாது. ஏன் அப்படின்னா வந்து ஒரு அதாவது என்னது ஒரு பின்னமா உள்ளது வந்து என்னது ஒரு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா என்னது அதனுடைய தொகுதி வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். அதை வந்து தொகுதி வந்து என்னது பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். ஓகே, ஸோ இங்க மைனஸ் 5 வந்து எப்பயுமே பூஜ்ஜியமே ஆகாது. ஸோ அதனால வந்து எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது எப்பயுமே பூஜ்ஜியம் ஆகாது. ஓகே, ஆனால் நமக்கு இன்னொன்று தெரியும் என்ன அப்படின்னா x is equal to 5 அப்படிங்கிற இடத்துல வந்து எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸும் வரையறுக்க முடியாது, எஃப் ஆஃப் எக்ஸும் வரையறுக்க முடியாது. ஓகே, ஸோ நம்ம அதனால வந்து என்னது அந்த 5ங்கிற புள்ளியை வச்சு நம்ம வந்து மெய்யெண்களை வந்து இடைவெளியாக பிரிக்கலாம். ஸோ இது நமக்கு மைனஸ் இன்ஃபினிட்டி, இது வந்து என்னது நமக்கு பிளஸ் இன்ஃபினிட்டி. ஸோ நமக்கு தேவையான இடைவெளிகள் என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 5, அதுக்கப்புறம் நமக்கு என்னது 5 கமா இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது சோதனை புள்ளிகள் வந்து எடுத்துக்கலாம். சோதனை புள்ளி இங்கே மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 5ல வந்து என்னது நம்ம வந்து என்னது எக்ஸ் is equal to 0 அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே 5 கமா இன்ஃபினிட்டியில எக்ஸ் is equal to 6 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஆனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சோதனை புள்ளி இல்லாமலே நம்மளால செய்ய முடியும். இருந்தாலும் சோதனை புள்ளி வச்சு நம்ம செஞ்சு நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு இங்க -5 டிவைடட் பை எக்ஸ் மைனஸ் 5 the whole square அப்படின்றது. ஓகே, எந்த ஒரு மெய்யெண்ணுக்கும் அதனுடைய வர்க்கமானது வந்து என்னது கண்டிப்பா வந்து மிகை எண்ணா தான் இருக்கும். ஓகே, ஸோ மேல குறையன் கீழே மிகை எண் அப்படி இருக்கும்போது அந்த பின்னம் வந்து என்னது ஒரு குறை எண்ணா தான் இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பா வந்து என்னது இங்க வந்து என்னது இதுவும் நெகட்டிவா தான் இருக்க போது, இதுவும் நெகட்டிவா தான் இருக்க போகுது. ஓகே, இருந்தாலும் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். எக்ஸ் is equal to 0 இந்த இடைவெளிக்கு எடுக்கும்போது எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் என்ன கிடைக்கும் நமக்கு இங்க this is equal to -5 by 0 minus 5 அப்படிங்கும்போது என்னது -5 the whole square. So -5 divided by 5 the whole minus 5 whole ஸ்கொயருங்கிறது 25. So நமக்கு என்னது -5 பை 25ங்கிறது -1 பை 5. ஸோ நமக்கு தேவையான குறி வந்து என்னது நமக்கு தேவையான குறை குறி. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ் is equal to 6 போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்க f dash of x is equal to நமக்கு -5 டிவைடட் பை 6 minus 5. Okay, the whole square is equal to -5 divide by 6ல 5 போச்சுன்னா 1, 1 ஸ்கொயருங்கிறது 1 தான். ஸோ நமக்கு என்னது -5 கிடைச்சிருக்கு இங்க. ஓகே, அதுவும் நம்ம எதிர்பார்த்த இந்த மைனஸ் குறி தான், அதாவது குறை குறி தான் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கேயும் குறை இருக்குது, இங்கேயும் குறை இருக்குது. அதனால வந்து என்னது குறிகள் வந்து என்னது நம்ம குறிகள் மாற்றம் நிகழலை அப்படிங்கிற காரணத்தினால நம்மளால ஒன்று தெளிவாக சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு இடஞ்சார்ந்த அறுதிகள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா வந்துட்டு இங்கேயும் வந்து என்னது குறை இருக்குது, இங்கேயும் குறை இருக்குது. ஸோ மொத்தமாவே நம்மளுடைய சார்பானது வந்து என்னது திட்டமாக இறங்கும் சார்பு, இந்த இடைவெளியிலையும் இந்த இடைவெளியிலையும். ஸோ அதை நாம இங்க எழுதிக்கலாம். ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு இதே மாதிரி உள்ள கணக்கு தான். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது e power x divided by 1 minus e power x. Okay, so f dash of எக்ஸ்ங்கிறது என்னது நமக்கு இங்க பின்னமா இருக்க காரணத்தினால வகுத்தல் விதி தான் பயன்படுத்த போறோம். So 1 minus e power x the whole square. Okay, அதுக்கப்புறம் இங்க 1 மைனஸ் இ பவர் எக்ஸை வச்சுக்கிட்டு நாம இ பவர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்றோம். இ பவர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ண என்ன கிடைக்கும், இ பவர் எக்ஸ் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் இங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இ பவர் எக்ஸை வந்து வச்சுக்கிட்டு இந்த 1 மைனஸ் இ பவர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்றோம். ஓகே, ஸோ 1 டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு 0, மைனஸ் இ பவர் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது மைனஸ் இ பவர் எக்ஸ் கிடைக்கும்.
ஓகே, ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். ஸோ இங்கே என்ன கிடைக்குங்க? 1 minus e power x the whole square இருக்குது. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இ பவர் எக்ஸால் பெருக்கும்போது இது e power x minus e power x ஸ்கொயருங்கிறது என்னது இ பவர் 2x. அதுக்கப்புறம் இதையும் பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் பிளஸ், இங்கே வந்து என்னது நமக்கு இ பவர் 2x கிடைக்கும். ஸோ இந்த மைனஸும் பிளஸும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு என்ன கிடைக்குங்க? E power x divided by 1 minus e power x the whole square. Okay, so f dash of x. So நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து இ பவர் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒரு பூஜ்ஜியமற்ற சார்பு. அதாவது என்னது இ பவர் எக்ஸ் வந்து என்னது எப்பயுமே பூஜ்ஜியமாகாது எந்த எக்ஸுக்கும். ஓகே, அதாவது என்னன்னா இ பவர் மைனஸ் இன்ஃபினிட்டி தான் நமக்கு வந்து பூஜ்ஜியம். மைனஸ் இன்ஃபினிட்டி ஒரு நம்பர் கிடையாது, அது ஒரு அடையாளம் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால இ பவர் எக்ஸ்ங்கிறது என்னது இது பூஜ்ஜியமே ஆகாது. ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி தான் ஒரு பின்னத்துல வந்து என்னது அது ஈக்குவல் டு பூஜ்ஜியம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னா அதனுடைய தொகுதி வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். இங்க வந்து பூஜ்ஜியம் ஆகாத காரணத்தினால நம்மளுடைய எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் ஆனது ஒரு பூஜ்ஜியமற்ற சார்பு. ஓகே, நமக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கல, பூஜ்ஜியத்துக்கான பாயிண்ட்டுகள் தான் கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இந்த சார்பானது எங்கெங்கெல்லாம் வரையறுக்க முடியாது அப்படின்னு பார்க்கலாம். எங்கெங்க வரையறுக்க முடியாது அப்படின்னா இது வந்து பூஜ்ஜியமான வரையறு கிடையாது, அல்லது இது பூஜ்ஜியமான வரையறு கிடையாது. ஆனா ரெண்டுக்குமே என்னது ஒரே புள்ளி தான். அதாவது 1 மைனஸ் இ பவர் எக்ஸ் வந்து எப்போ பூஜ்ஜியமாகும்? Implies e power x is equal to 1 அப்படின்னு ஆகும்போது இ பவர் எக்ஸ் வந்து எப்போ பூஜ்ஜியமாகும்? எக்ஸ் is equal to 0வா இருக்கும்போது இ பவர் எக்ஸ் வந்து 1 ஆகும். ஸோ நமக்கு தேவையான புள்ளி வந்து என்னது எக்ஸ் is equal to 0. அதை வச்சு நாம வந்து மெய்யெண் கோட்டை வந்து என்னது நாம இடைவெளிகளா பிரிக்கலாம். ஸோ இது வந்து என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி, இது வந்து என்னது பூஜ்ஜியம், இது வந்து என்னது பிளஸ் இன்ஃபினிட்டி. ஸோ நமக்கு தேவையான இடைவெளிகள் என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி கமா பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் கமா இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ நமக்கு இன்னொரு விஷயம் தெரியும். இங்கே நம்ம ஒத்து கவனிக்கும் போது என்னன்னா இங்கே என்னது 1 minus e power x the whole square அப்படின்றது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இது வந்து என்னது எந்த ஒரு மெய்யெண்ணா இருந்தாலும் அதனுடைய வர்க்கம் வந்து மிகையெண். அது மட்டும் இல்லாம நம்மளோட இ பவர் எக்ஸ் என்னது ஒரு மிகையெண் சார்பு. அதாவது என்னன்னா இ பவர் எக்ஸ் வந்து எப்பயுமே வந்து அது வந்து பூஜ்ஜியத்தை விட அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதுவும் மிகையெண் இதுவும் மிகையெண் அப்படிங்கிற காரணனால நம்மளோட எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது அதுவும் greater than 0 for all x in R. Okay, so நமக்கு இங்கேயும் வந்து என்னது நமக்கு என்னது மிகையெண், இங்கேயும் நமக்கு மிகையெண் தான் கிடைக்க போகுது. எனவே நம்மளுடைய சார்பு வந்து என்னது திட்டமாக ஏறும் சார்பு அப்படின்னு சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம நமக்கு என்னது குறிமாற்றங்கள் நிகழாத காரணத்தினால இங்கேயும் வந்து என்னது நமக்கு இடஞ்சார்ந்த அறுதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கிறேன் நான். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.